ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பரான வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு சி மிச்சர் பார்க்கலாமா? நம்ம பேக்கரி கடையில் வந்து நிறைய வகையான ஒரு சிப்ஸ் பார்த்துருப்போம், மிக்சர் பார்த்துருப்போம். பட் இது டிஃப்ரெண்ட் மெத்தடை நம்ம மிக்சர் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது செம்ம ஃப்ளேவராக இருக்கும், எம்மியாக இருக்கும் அண்ட் டேஸ்டியாக இருக்கும். டூ பனானா இது எடுத்துக்கோங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா தோல்ஸ் எல்லாம் சீ சீவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிமூவ் பண்ணிவிடுங்க ஸ்கின்னை. முன்னாடி பின்னாடி நீங்கள் கட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் உங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா கிரேட்டர் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், துருவுறது, அது வந்து பெரிய ஹோல்ஸாக இருக்கணும். அதில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா வந்து துருவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். துருவினதுக்கு அப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறமா ஒன் டு டூ டீஸ்பூன் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதை ஆட் பண்ணதுக்கப்புறமா தேவையான சால்ட் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா குலுக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். குலுக்கினதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் ஆகிடும். வானல் ஒரு எண்ணெய் விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் சூடானதுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரை பண்ணி நல்லா பொரிச்சு எடுத்துருங்க. பொரிச்சதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கறி லீவ்ஸும் பொரிச்சு எடுத்துருங்க, வேர்க்கடலை பொரிச்சு எடுத்துருங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு கொஞ்சம் தட்டி நல்லா பொரிச்சு எடுத்துருங்க. அது உங்களுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே பொரிச்சு எடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா சில்லி தூள், நம்ம எல்லாமே வந்து வறுத்து வச்சுருக்கோம்ல, கொஞ்சம் பூண்டு, வேர்க்கடலை, கறி லீவ்ஸ் எல்லாமே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்து போட்டதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா செம சூப்பரான ரெடி ஃப்ரெண்ட்ஸ். கீழே இருக்கிற லிங்கை ப்ரெஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.